பரிணாம அறிவியல் அடிப்படையில் 15 வயசுக்கு மேல, 15 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அது தாய்ப்பால் குடிக்கிற பருவம், அதாவது ஒரு 2 1.5 வயசு வரைக்கும். அதற்கப்புறம் தாய்ப்பால் குடிக்கிறது நிறுத்திட்டு அந்த 15 வயசு வரைக்கும் பழங்கள் சாப்பிட்டு பழகுற பழக்கம். அதாவது தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக அவன் இயற்கை உணவை சாப்பிட்டு, பழங்கள், தூய பழங்களை சாப்பிட்டு அவன் வேலைக்கு போகணும். அதற்கப்புறம் இயற்கையாவே சுத்தமாயிரும். 15 வயசுக்கு அப்புறம் அவன் நேரடியாக நேராக காற்றுக்கு, அவனுக்கு எந்த இதுவும் தேவையில்லை, யாருடைய பயிற்சியும் தேவையில்லை. அவன் மரணத்தை வென்றுவான். அவன் அப்ப சமாதிக்கு போயிடுவான். நினைச்சா அவன் 100 ஆண்டு 2000 ஆண்டு வாழ்ந்துட்டு தான் சமாதிக்கு போவான். சாதாரண உணவு சாப்பிட்டா அவன் செத்து போவான். சாதாரண உணவு சாப்பிட்டா துடிதுடித்து சாக வேண்டும். அப்ப இது வந்து பரிணாமத்திலே இருக்கிற உண்மை. அப்ப பரிணாம அறிவியல் புரிஞ்சிக்காம யார் செஞ்சாலும் மரண உறுதி. மரணம்னு சித்திரவதைப்பட்டு சாகிறது மரண உறுதி. இப்ப வந்து உள்குற்றம் ஏற்பட்டது எல்லாரும் சாகுறாங்க. வெளியில ஏற்படுற குற்றம் வந்து சின்ன சின்ன குற்றம் வரலாம். விபத்து கிபத்து, நிலநடுக்கம், பூகம்பம், விபத்து, வண்டி வாகன மோதல், எத்தனையோ இருக்கு. அதுல ஒரு 2 விழுக்காடு தான், அதெல்லாம் ஒரு விழுக்காடு தான். ஆனால் உள்குற்றம் ஏற்பட்டு சாகர வந்தா லட்சக்கணக்காக இருக்கிற உள்குற்றம் ஏற்பட்டு உள்ளே கெட்டு போய் தான் ஆஸ்பத்திரியில அப்படியே தவம் கிடக்குறான். ஆஸ்பத்திரியில பார்த்தா பெருகிட்டே போகுதுன்னா அந்த உள்குற்றம் ஏற்பட்டு உள் பிரச்சனையை தீர்க்க முடியாது. எந்த மருந்தினாலும் மாத்திரையினாலும் எந்த நோபல் பரிசு பெற்ற மருத்துவ விஞ்ஞானினாலும் ஒன்ற உள் பிரச்சனை எவனாலும் தீர்க்க முடியாது. ஆக அந்த ஜீரநீர் சுரந்தாவே மரணம் நிச்சயம்.
ம்.
வயிற்றுல பசி வந்தா சாவத்தான் போறான். அந்த பசியை தடுத்து நிறுத்துற எளிமையான பயிற்சி முறை இதுதான். இது ரொம்ப எளிமை, ரொம்ப கஷ்டப்பட பார்த்தா. ஏன் சொல்றோம்னா இயற்கை வந்து ரொம்ப எளிமையா இருக்கு. வணக்கண்ணா. ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன். ம். சரி சரி சரி. ஆ ஆ சோளகையெல்லாம் போடுறீங்களா? போடு போடு போட்டுங்க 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 போட்டுங்க. ம். சரி, நன்றி நன்றி. ஆ ஆ அத ஆ ஹலோ, நான் பேசுறது புரியுதா?
ஆ, புரியுது புரியுது.
ஆ சரி. இதுதான் நீங்க இப்ப கேள்வி கேட்கலாம். இந்த இதுக்கே உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். இது வந்து நீங்க 30 நாள் தொடர்ந்து கவனிக்கணும். ஒரு நாளைக்கு 5 வகுப்பு நடக்கும். 5 காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 5 வகுப்பு நடக்கும். உங்களுக்கு எதுல வேணா வந்து கலந்துக்கலாம். குறைஞ்சபட்சம் 6 அந்த 30 நாளும் வந்தாத்த தத்துவம் புரியாம செஞ்சீங்கன்னா மாட்டிக்க வேண்டியதுதான். இதுல இயற்கை உணவுங்கிற பேச்சுக்கே இடல. இயற்கை உணவுல இது ஒரு இன்னொரு பிரிவு. இது இயற்கை உணவுல
இயற்கை உணவுல நம்ம இந்த இதை ரொம்ப நம்ம ஃபாலோ பண்ணணும். ம்.
இயற்கை உணவுல இன்னொரு பிரிவு, இது இன்னொரு பிரிவு.
இயற்கை உணவுல இன்னொரு பிரிவு, அது என்ன பிரிவு?
அதுதான் இது.
ஓ சரி. ம்.
இது இயற்கை உணவு சாப்பிடுறது கிடையாது, புரியுதா?
ம்.
இயற்கை உணவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? நேச்சுரோபதி ஒண்ணு இருக்கு.
ஆமா, இருக்கு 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 இருக்கு. காய்கறிகள், பழம், ஜூஸ், அது அதான் தாவரம் தாவரம்.
அது வந்து அதெல்லாம் எப்படின்னா அது பிச்சை அதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா பிச்சை எடுத்து வாழ்ற முறை. அது அது பணக்காரனா இருந்தா முடியும், ஏழைகளுக்கு உதவாது. என்னது? என் மாதிரி இனியன் மாதிரி ஏழைகளுக்கு உதவாது. அது பணக்கார முறை, பிச்சை எடுத்து வாழ்ற முறை. எனக்கு பிச்சை எடுக்க வச்சிரு, அது போய் கடையில் போய் பிச்சை எடுக்கணும். எனக்கு ஆப்பிள் கொடுங்கன்னு சொல்லிட்டு 500 ரூபாய்க்கு பிச்சை எடுக்கணும். திராட்சை கொடுங்கன்னு சொல்லிட்டு 200 ரூபாய்க்கு பிச்சை எடுக்கணும். அப்புறம் முந்திரி சாப்பிடுன்னு சொல்லி அதுக்கு 1000 ரூபாய்க்கு பிச்சை எடுக்கணும். தினம் 1000 ரூபாய் பிச்சைக்கு நானே இங்கே போவேன்.
இயற்கை உணவு வந்து காசு கொடுத்தாதான் கிடைக்கும், பணம் காய்கறிகள். ஆ சரிங்க சரிங்க.
அது பிச்சை எடுக்கணுமே இல்லையா? என்னது?
ம்.
என்ன எடுக்கணும்?
ஆமாம், பிச்சை எடுக்கணும் காசுக்காக, இந்த வாங்குறதுக்கு.
அது அந்த அது அப்ப அது அது சரியான முறை கிடையாது.
ம்.
அது சரியான
ம்.
இங்கே இயற்கை உணவு பேசுறவங்க இயற்கை உணவு சாப்பிட்டு வாழ்ற, இயற்கை உணவு சாப்பிட்டுட்டு வாழ்ற மாதிரி லட்சத்துல ஒருத்தன் கூட கிடையாது. பிச்சைக்காரன் ஆயிடுவான். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது. நோய் குறையும், உடல் எடை குறையும், நோய் குறையும். ஆனால் கோல் என்ன? அதனுடைய இலக்கு என்ன? இப்படி பிச்சை எடுத்துட்டு வாழ்ந்துட்டே இருக்கிறதா?
அது
ஒரு முக்கியமான இயற்கை மருத்துவர்கள் இது தெரிஞ்சு கம்முன்னு இருக்கிறாங்க. ஓ, இது எங்கேயோ போகுதுடா அப்படின்னு. முக்கியமான இயற்கை தமிழ்நாட்டுல முக்கியமான இயற்கை மருத்துவர்கள் என்கிட்ட பேசியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மரணடி கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் மரணடி கொடுத்தாச்சு. இந்த இயற்கை உணவுல அந்த வேலையில நான் பிச்சைக்காரன், நான் ஏழை, நான் வந்து நீங்க சொல்ற உணவுல என்ன பிச்சை எடுத்து வாழ முடியாது. அப்ப எனக்கு வந்து மீனனை அடிமையாக்கிறீங்க. அப்ப தினம் எனக்கு 1000 ரூபாய் வேணும்னா, சாப்பிட்றதுக்கு 1000 ரூபாய் வேணும்னா எங்க போய் பிச்சை எடுக்கிறதுன்னு கேட்டேன். எவங்கிட்ட போய் எனக்கு அறிவு இருக்கும்போது நான் எப்படி அடிமையா இருக்க முடியுமான்னு கேட்டேன். அறிவு இருக்கும்போது எப்படி அடிமையா இருக்க முடியும்னு கேட்டேன். நான் வெள்ளைக்காரனா குமாஸ்தா கல்லூரி படிச்சுட்டு எம்டெக் பிடெக் படிச்சுட்டு அடிமையா இருக்கிறாங்க, அந்த மாதிரி போக சொல்றீங்க. எனக்கு அறிவு இருக்கும்போது நான் ஏன் அடிமையாகும்னு கேட்டேன். உணவுக்கு நான் அந்த தேங்காய் நீங்க சொல்லக்கூடிய உணவுக்கு நான் எப்படி அடிமையாக முடியும்னு கேட்கிறேன். அது தவறான கொள்கை நான் சொன்னேன். இயற்கையில ஒரு உயர்ந்த தத்துவம் தான், அந்த உயர்ந்த தத்துவத்திலையும் குற்றம் இருக்குன்னு நான் சொன்னேன். அந்த உயர்ந்த தத்துவத்திலையும்
குற்றம் இருக்குது. ம்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனால் அது அந்த நிலைக்கு நீங்க சொல்லக்கூடிய உணவு முறைக்கு என்ன வேலை, ஒரு நாள் என்ன செலவாகுது தெரியுமான்னு கேட்டேன். 500 ரூபா செலவாகும். 500 ரூபாய்க்கு எங்க போறதுன்னு கேட்டேன். அப்ப என்ன மீண்டும் என்ன பிச்சைக்காரனாக்குறீங்களான்னு கேட்டேன். பதிலே இல்லை. என்னது?
அறிவுனா அறிவு என்பது, அறிவு என்றால் சிந்தனை கொடுக்கணும், அறிவு என்றால் சிந்தனை தூண்டணும், செய்து பார்க்க சொல்லணும், செலவு கம்மியா இருக்கணும். என்னது?
செலவு கம்மியா இருக்கணும்.
நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு என்னுடைய வசதிக்கு ஒரு ரூபாய்க்கு ஆரோக்கியம் கிடைக்கணும். எனக்கு ஒரே ஒரு ரூபாய் தான் செலவுன்னு ஆரோக்கியம் கிடைக்கணும். என்னது? ஒரு ரூபா தான் செலவு பண்ணுவேன், அதுவுமே இல்லாம இருக்கான், பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். அவனுக்கு எப்படி போய் சேர்த்துறதுன்னு நான் கேட்டேன். நான் எனக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா வச்சிருந்து நான் பணக்காரன்.
ம்.
ஒரு ரூபாய் இல்லாத கூட பேருந்து நிலையத்திலையும் சாக்கடையிலையும் பாலத்துக்கடையிலையும் பிச்சை அப்படி மயங்கி போய் கிடக்குறான்னா அவனுக்கு எப்படின்னு கேட்டேன். அதுக்கெல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி இருந்தா தான் என் வைத்தியம் நான் சொன்னேன்.
ம்.
நீ சொல்றது பாத்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அப்புறம் ஊற வச்சு மொட்டை கடலை ஊற வச்சது, முளை கட்டுறது, எல்லாம் இதெல்லாம் எவன் செய்யற வேலைன்னு கேட்டேன். இதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமா எத்தனை உயிர், இதெல்லாம் சாப்பிட்டு எத்தனை பேர் உயிர் வாழ்ந்துருக்குன்னு கேட்டேன். இங்க நடக்கலாம் பார்க்கலாம், சாப்பிட்டுட்டு ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கலாம் பார்க்கலாம்னு கேட்டேன். மலை ஏறி இறங்கு பார்க்கலாம்னு கேட்டேன். சக்திங்கிறது நைட்ரஜன் புரோட்டீன் வந்துகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வினாடிக்கும் எனக்கு வந்து 300 வாட்ஸ் வேணும். ஒவ்வொரு வினாடிக்கும் 300 வாட்ஸ் எனர்ஜி எங்க இருந்து வரும்னு கேட்டேன். நீ சொல்லக்கூடிய பழத்துல வருமான்னு கேட்டேன். நீ சொல்ற பழமோ கீரையோ காய், அதுல வெளிக்கு போற உணவுன்னு சொல்லு, அது ஆரோக்கியம் தரல. வெளிக்கு போறது மலப்பாதையை சுத்தம் செய்வதற்கு, சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு தானே தவிர எனர்ஜி எங்க இருந்து வருகிறது? எனர்ஜி கீரையிலும் கிடையாது, காயிலும் கிடையாது. அதெல்லாம் குற்றமுடையதுதான். அதுக்கு பிச்சை எடுக்க வச்சுட்டே குற்றம் தான். அதுக்கப்புறம் அந்த அதுலயே பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் இருக்கிறனால அது என் கண்ணை கருடாக்கிறோம். என் கண்ணை குருட, நான் சொன்னேன் நீ சக்கரை தண்ணி குடிச்சு என் கண்ணு போயிடுச்சுன்னு சொன்னேன். நீ சொல்ற மாதிரி சக்கரை தண்ணி குடிச்சு தேன் தண்ணி குடிச்சு என் கண்ணுல வந்து இன்னும் அந்த உப்பு போகல, அப்ப தேனும் குற்றம் முடியுதுன்னு சொன்னேன். என்னது?
தேனை கூட குத்த முடியல. ம்.
என் கண்ணை குருடாக்கிடுச்சு. என்னது? ஏன்னா அதுல பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் இருக்கு.
கண்ணுக்குள்ள விட்டாங்க.
பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்கு, நூத்துக்கணக்கான மினரல்ஸ் இருக்கு அதுல. அது என்ன ஆச்சு?
ம்.
அது போய் கண்ணுல போய் ஏறி உட்காந்துருச்சு. என்னது?
கண்ணுக்குள்ள போட்டதுனால அது அந்த அதிலெல்லாம் அது இந்த பொட்டாசியம், பாஸ்பரஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால கண்ணுக்கு தொந்தரவு வந்துடுச்சு. ம்.
அப்ப என்ன சொல்லுங்க, இன்னொரு உணவிலிருந்து மாறுவதற்கு தற்காலிகமா ஏற்கனவே பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்னொன்றிலிருந்து இன்னொன்னு மாறுவதற்கு அது இறுதி அல்ல. என்னது?
அது வந்து இறுதி இல்லை, டெம்பரவரி. ம்.
அப்படின்னா இதை அப்ப அந்த கண்ணில் இருக்கிற உப்பை எப்படி எடுக்குதுன்னு கேட்டேன். மாட்டிருக்காங்க. கேள்விக்கு பதில் தெரியாது இல்லையா? அப்புறம்
ம்.
கேள்விக்கு பதில் தெரியாது. நான் சொன்னேன் அதெல்லாம் கிடையாது. பசிதாகம் சுரம் மரணத்தை உறுதிப்படுத்துவது அந்த வயிற்றுல சுரக்கிற வாதம் என்கிற நீரும் பித்தம் என்கிற நீரும் சளி என்கிற அதை தூண்டாமல் இருக்கணும். அதுதான் வள்ளுவர் சொன்னார். அதை தூண்டாம அப்ப வெறுவயிறாகவே இருக்க வேணும்னு சொன்னேன். அப்ப அவங்க அதுக்கப்புறம் போனை கட் பண்ணிட்டாங்க.
என்ன எதை கட் பண்ணிட்டாங்க?
இது இந்த இந்த வாதம் பித்தம்லாம் அது தானாகவே அது சுரக்கணும் சுரக்கமான்னு கேட்டதுக்கு கட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ம்.
நான் சொன்னேன் வாழைப்பழம் மவனே, நீ வாழைப்பழம் வச்சா கூட வாதம் பித்தம் சுரந்துன்னு சொன்னேன். வாழைப்பழம் சாப்பிட்டாலும் கூட வாதம் பித்தம் கபங்கிறது மரணத்தை உறுதி செய்கின்ற. நீ சாப்பிட்றதை பத்தி கவலை இல்லை, அது வந்து முன்னேற்றத்தை தரும். ஆனால் நான் கேட்ட கேள்வி, அந்த வாத பித்த மரணத்தை உறுதி செய்கின்ற, சாவை உறுதி செய்கின்ற இயற்கையால் சாவை உற்பத்தி செய்யப்பட்ட, இயற்கை தான் சாவை உற்பத்தி பண்ணுது. அதே இன்னொரு இயற்கை வந்து சாவை தடுக்குது. ஒரு இயற்கை சாவை உறுதி செய்கிறது, இன்னொரு இயற்கை சாவை சமாதியாக மாற்றுது. சாவை
ஒரு ஒரு இயற்கை வந்து தானே சமாதி ஆகிறது. ஆன்ம இன்னொரு இயற்கை வந்து மரணத்துக்கு வழிவகுக்குது.
ரெண்டு இருக்கு. அந்த மரணத்தை வழிவகுக்கிறதா அந்த ஜீரநீர் சுரக்க வச்சு அவனை சாகடிக்கிறது. ஜீரநீர் நிறுத்தி பழகிட்டானா வள்ளலார் மாதிரி நீங்க வந்து உடம்பை பிரிச்சுட்டு வெளியே போயிடலாம். இதைத்தான் அவர் சொன்னாரு, இதைத்தான் அவர் சொன்னாரு. யாரும் புரிஞ்சிக்கல, அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியும். பெரிய அறிவாளிகள் கூட புரிய வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. பெரிய அறிவாளிகள் கூட சாதாரண மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் ரொம்ப சிம்பிள், நான் பெரிய கவிஞனோ பெரிய புரட்சியாளனோ கிடையாது. நான் கேட்கற கேள்விக்கு பதில் அவ்வளவுதான். என்னால நிறுத்த முடியும், என்னால
உங்களால் நிறுத்த முடியும் அதை.
அவ்வளவுதான்.
ம்.
அப்புறம் என்னால முடிகிறப்ப எல்லாத்தினாலும் முடியும். நான் பெரிய கவிஞன் கிடையாது, பெரிய புலவன் கிடையாது, பெரிய கடவுள் அருள் கிருள் எது எனக்கு கிடையாது. இயற்கை சட்டத்தை புரிஞ்சாச்சு. இயற்கை சட்டத்தை புரிந்தால் அற்புதங்கள் செய்யலாம். ஏழு சுரத்தை வந்து ஒரு 10 வருஷம் பயிற்சி பண்ணானா எந்த நாட்டில் முடியும் இசை வாசிக்க முடியும். 7 சுரம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. என்னது?
7 சுரங்கள்.
ஆமா, 7 சுரங்கத்துல 70 கோடி ராகத்தை உற்பத்தி பண்ணலாம். 70 கோடி ராகத்தை உற்பத்தி பண்ணலாம்.
ம்.
7 தான், அவ்வளவுதான். நீ சிம்போனியம் இதுதான். காதல் கேட்கிற இசைன்றாங்க. இந்த கர்நாடகினா கர்நாடக கர்நாடக கர்நாடகம் சொல்றாங்க, ஒரு அளவும் கிடையாது. கர்ண காதுன்னு அர்த்தம், நாடகம்னா இசைன்னு அர்த்தம், நடனம்னு அர்த்தம். கர்நாடகம்னா காதல் கேட்கிற நடனம்னு அர்த்தம். காதல் கேட்கிற நடனம்னா அது இசைதான், பிற வேற என்னது? அதுதான் கர்நாடிக்குங்கிற. கர்நாடிக்னா மைசூர் குறிக்கிறதும் கிடையாது, அங்க இருக்க சமஸ்தானத்தை குறிக்கிறதும் கிடையாது. கர்நாடகம்னா பழசுன்னு அர்த்தம். என்னது?
ம். கணக்கிட முடியாது. ம்.
கர்நாடகம் என்று சொன்னா கர்ணம்னா கர்ண பரம்பரைம்பாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க கர்ண பரம்பரை. கர்ண பரம்பரைனா காதால கேட்டு கேட்டு பழகணும்னு அர்த்தம். இந்த கர்ண பரம்பரையா வந்த செய்திம்பாங்க. என்னது? கர்ண பரம்பரைம்பாங்க. கர்ணம்னா காதலையே கேட்டு கேட்டு. அதுக்கு வந்து புத்தக வடிவமா ஓலை வடிவமா எழுத்து வடிவமா இருக்காது.
ம்.
காதல் கேட்டு கேட்டு வர்றது. என்னது?
கர்ணன்னு பேர் வச்சாங்க இல்லையா?
காதல்ல கேட்டு.
காதல வந்து கர்ணன்னா காதல் ஏதோ மாட்டியிருக்கான்னு அர்த்தம். கர்ணன் சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேர் என்ன? காதல கவச குண்டல மாட்டியிருக்கான்னு அர்த்தம். அதான் கர்ணன் அர்த்தம். கர்நாடகம் என்றால் காதால் கேட்கிற இசை அல்லது காதால் கேட்கிற நடனம், அவ்வளவுதான். நீ அந்த காதை கேட்ட நடனம் ஆடுறான் இல்லையா, இசை கேட்டுன்னு ஆடுறான், அதுதான். அப்ப கர்நாடகம் என்று சொன்னா காதால் கேட்கிற நடனம். அது எப்படி காதால் கேடுறான்? ஆமா, இசையை கேட்டோம்னா தலையாடுது, கையாடுது, அப்புறம் இடுப்பு ஆட்டுறா, அப்படி ஆட்டுறா, இப்படி ஆட்டுறா, அதுதான் நடனம். அப்ப காதால் கேட்கிற இசையை அவர் நடனமாக மாற்றி, அதுதான் கர்நாடகம் பேர் வச்சாங்க.
ம்.
சமஸ்கிருதம் தமிழும் கலந்ததுதான் அது. கர்நாடக சமஸ்கிருதா, நாடகம்னா தமிழ். அதே இங்கிலீஷ்ல வரப்ப கர்நாடிக் தான். கர்நாடகம்னு சொல்றதை விட்டு இங்கிலீஷ்ல வரப்ப கர்நாடிக். என்னது? என்ன வெங்காய கர்நாடிக்? அதுக்கு மூலம் எங்கிறான்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் தான் கர்ரு, நாடகம் தமிழ், இயல் இசை நாடகம் முடிஞ்சு போச்சு. அந்த நாடகத்துக்கு ஒட்ட வச்சுக்கிட்டு கர்றத்துக்கு ஒட்ட கர்ரு நாடு ரெண்டு சேர்த்து கர்நாடகம் தான், முடிஞ்சு போச்சு. அதை விட்டு விட்டு மைசூர்ல பிறந்தது, கும்பகோணத்துல பிறந்தது, குட்டிச்சவராகச்சு, அதெல்லாம் ஒரு இளவும் கிடையாது. காதல் கேட்கறதுக்கு பேரு, காதல் கேட்டு ஆடுறதுக்கு பேரு கர்நாடகம். காதல் கேட்டு,
அதில் கேட்டு தான் கர்நாடகம். காதால கேட்டு.
ஆமா, அதுக்கு என்ன அர்த்தம்? எந்த புலவர்கிட்ட வேணா கேளுங்க, எந்த புலவருக்கும் இது தெரிஞ்சிருக்கணும். எல்லா புலவர் தமிழ் புலவருக்கும் தெரிஞ்சிருக்கணும். சமஸ்கிருதத்தை ஏமாத்துறான் பாரு அவனுக்கும் தெரியணும். தமிழை சொல்லிட்டு ஏமாத்துறான் பாருங்க அவனுக்கும் தெரியணும். தமிழை சொல்லிட்டு உலகத்தை ஏமாத்துறான் பாருங்க அவனுக்கும் தெரியணும். காரணம் அந்த சமஸ்கிருதம் சொல்லிட்டு உலகத்தை ஏமாத்துறான் பாருங்க அவனுக்கும் தெரிஞ்சிருக்கணும். நீங்க ஆசிரியர் தான்,
ம், ஐயா,
நீங்க ஆசிரியர் தான் கேட்கறேன். நீங்க என்ன தொழில் பண்றீங்க? ஆசிரியரான்னு கேட்கறேன். ஆசிரியரா என்னது? நீங்க என்ன தொழில் பண்றீங்க? விவசாயியா, ஆசிரியரா, தொழில் பண்றீங்களா?
நான் நான் ஆஃபீஸில் வந்து ஒரு கிளர்க்காக இருந்தேன். ஒரு 15 வருஷம் ஆகிப்போச்சு.
குமாஸ்தா குமாஸ்தா குமாஸ்தா. குமாஸ்தாவா இருந்திருக்கிறீங்க.
ஆமாம், குமாஸ்தா.
குமாஸ்தா, வெள்ளைக்கார குமாஸ்தா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், குமாஸ்தா.
அந்த கல்வி வந்துதான் நாட்டை குட்டிச்சவராச்சு. வெள்ளைக்காரன் வந்துதான் இந்த கல்வியை கொண்டு வந்து நாட்டையே சுட. எல்லா நாடு எந்தெந்த எந்தெந்த நாட்டுல வெள்ளைக்காரன் போனானா அந்த நாட்டுக்காரனை பூரா அடிமையாக்கி குமாஸ்தா கல்வியை கொடு, குமாஸ்தா கல்வி முறையை கொடுத்து அவன் அந்த அறிவை மழுங்கடிச்சு சேர அவன் தான் இந்த உலகத்தையே கெடுத்திருக்கான். அவன் என்னையும் சேர்த்து கெடுத்திருக்கிறான், என்னையும் சேர்த்து கெடுத்திருக்கிறான். நல்ல வேளை நான் இவனுக்கு அடிமையாகல, அதான் விஷயமே. பீஸோட பிடிச்சிட்டு வாயை மூடிட்டு கம்முன்னு திரும்பி இல்லைன்னா நானும் போய் மானம் கட்டு மரியாதை கட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு அரசியல்வாதிகளை சல்யூட் அடிச்சுட்டு அரசு லஞ்சத்தை வாங்கிட்டு அவனுக்கு மறைச்சிட்டு இவனுக்கு மறைச்சிட்டு எல்லா அக்கிரமும் பண்ணியிருப்பேன். நான் அரசு ஊழியரா மாறி இருந்தா எல்லா அக்கிரமும் பண்ணியிருப்பேன். என்னது?
ஆனா தண்டனை மட்டும் எனக்கு கிடைக்காது, தண்டனை மட்டும் கிடைக்காது.
ம்.
பாருங்களேன், எவ்வளோ எத்தனை திருட்டுத்தனம் பண்ணா கூட நான் வந்து அரசு ஊழியர், எனக்கு தண்டனை மட்டும் கிடையவே கிடைக்காது. அதெல்லாம் கோடியில ஒருத்தனுக்கு தான் தண்டனை கிடைக்கும். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு தண்டனை வராது. அதனாலதான் யாரும் தண்டிக்கப்படுறது இல்லை. ஆனா வேற மாதிரி தண்டனை, நம்மளுக்கு கடுமையான நோய் வந்து சித்திரவதைப்பட்டு சீரழிஞ்சு சக்கரை நோய் வந்து புற்றுநோய் வந்து 100 வைத்தியர்கள் பொழந்து எடுத்து நம்மள ஒரு ஆள் பொழப்பான், அவனை வந்து 100 பேர் கத்தி வச்சு பொழப்பாங்க. நம்மள ஒரு ஆள் பொழந்து கொள்ளுவான், அரசியல்வாதிகளை 10 பேர் கத்தி எடுத்து பொழந்து கொள்ளுவாங்க. கரெக்டா? சரியே தப்பா?
சரிதான்.
எத்தனை அரசியல்வாதி எப்படி எத்தனை எத்தனை பேர் வைத்தியர்கள் கத்தியை கிழிச்சிருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு டாக்டர் கத்தியை கிழிக்கிறான், அவன் நம்மளை கொண்டு போடுறான். அரசியல்வாதிக்கு மட்டும் 50 டாக்டர் சேர்ந்து கைத்தை இழுப்பாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் கருத்தை பேசி கொண்டு போடுவாங்க. ஆளுக்கு ஒரு கருத்து பேசி கடைசியில சாட்சியே இல்லைன்றோம். இப்படி சாகிறதா எல்லாருமே கேவலமான சாவு. என்னது? மிக இழிந்த சாவு. என்ன சாவு? அதனால வந்து இது வந்து இயற்கையான சாவு என்பது சமாதி. இது இயற்கையான சாவை பத்தி பேசுவது. வீட்டிலிருந்தே செய்வது. எங்கிருந்து செய்வது?
இயற்கையிடமிருந்து.
வீட்டிலிருந்து செய்வது. இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு வீட்டிலிருந்து செய்வது. இதுக்குன்னு தனியா வாகனத்துக்கெல்லாம் போக முடியாது.
ம். ம்.
இதுக்காக இமயமலை போக முடியாது. நமக்கு வேணும்னா ஒரு 5 சென்ட் 10 சென்ட் ஒரு காலி இடத்தை வாங்கி அங்க குடில் போட்டு அங்க சுத்தம் பண்ணலாமே தவிர, இது வீட்டிலிருந்து செய்கின்ற மூன்றாவது முறை, மூணாவது வாழ்க்கை முறை.
ம்.
திருமணமாகாத வாழ்க்கை முறை, அப்புறம் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை முறை, அது 60 வயசு தாண்டிடும், அதுக்கப்புறம் உடம்பை சுத்தம் செய்கிற வாழ்க்கை முறை, அப்புறம் உயிரை பிரிச்சுக்கிற வாழ்க்கை முறை. என்ன வாழ்க்கை முறை? உயிரை பிரிச்சுக்கிற வாழ்க்கை முறை.
இன்னும் வந்து
கேள்வி.
மூணாவது வாழ்க்கை முறையான இப்போ இனிமே நம்ம பார்க்கறதுன்னு கேட்டேன். ம்.
மூணாவது வாழ்க்கை முறைக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாலாவது வாழ்க்கை முறை உயிரை பிரிக்கிற முறை. அதெல்லாம் 100 வருஷம் ஆகணும். எத்தனை?
ம்.
100 வருஷம். உங்களுக்கு என்ன வயசு? 50, 60, 60, 62 தாண்டி இருப்பீங்க.
74 தொடங்குது.
74. நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி 58 ரிட்டையர்மெண்ட், 57 எப்ப, 56லயா எப்ப ஓய்வு பெற்றீங்க?
நான் வந்து 2010 மார்ச்.
அப்ப 2010 இன்னைக்கு எத்தனை ஆண்டு ஆச்சு? கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
58ல அப்பெல்லாம் வந்து 56, 57ஆ? இப்பதான் 58. அப்பெல்லாம் 56 வயசுலையா? எத்தனை வயசுல? 57ஆ?
இல்லை, 58 தான். 58.
58. சரியா போச்சு. சரி, இதுதான் விஷயம். இப்ப நீங்க வாட்ஸ்அப்ல வாங்க. உங்களுக்கு அந்த அந்த உள்ள நுழைவு கட்டணம் ஒன்று வச்சிருக்கேன், அது கட்டணம் ஒன்று வச்சிருக்கேன் பாருங்க. 3000 கட்டணம் போட்டிருப்பேன். அதை வந்து நீங்க பதிவு பண்ணி உள்ள வாங்க. 150 வகுப்பு நடக்கும். எத்தனை வகுப்பு? 150 வகுப்பு.
ம்.
அதுல எதுல வேணாலும் நீங்க கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க செய்யறதா இருந்தா நீங்களே செஞ்சுக்கலாம். அப்பவே தெளிவு வந்துடும். அப்ப புத்தகத்தையும் கொடுத்தாச்சு, அறிவையும் கொடுத்தாச்சு, நீங்களே செஞ்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
புத்தகத்தையும் கொடுத்தாச்சு, அறிவு. வாத்தியார் வேணும்னு சொன்னீங்கன்னா மட்டும் ஃபீஸ். வாத்தியார் வேணும், தனிப்பட்ட முறையில் ஆசிரியர் வேணும்னா கட்டணம். என்னது?
சரி சரி.
தனிப்பட்ட முறையில் டியூஷன் வைக்கணும். தனிப்பட்ட முறை டியூஷன் ஸ்கூல்ல போறப்ப ஃப்ரீ தான். தனிப்பட்ட முறை டியூஷன் வச்சீங்கன்னா என்ன பண்ணணும்? பள்ளிக்கூடத்துல பாடம் இலவ.
தனிப்பட்ட முறையில தான் பண்ண முடியும்.
அப்படி வேணா அப்படி நீங்க ஃபீஸ் கொடுத்து கட்டிக்கலாம், கட்டணத்தை வச்சு கத்துக்கலாம். சரியா? முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
முதல்ல
முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு நல்லா இதில் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் சொல்கிறத நல்லா உள்வாங்கி அதுக்கப்புறம் தான் இதெல்லாமே எனக்கு முடியும்.
அதுக்கு தான் வந்து 150 வகுப்பு. எத்தனை வகுப்பு?
150 வகுப்பு. ம்.
அது உங்களுக்கு எந்தெந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரம் வந்துட்டு போங்க. காலையில நேரமா தான், காலையில 4:30 மணிக்கு வரலாம்.
சரி சரி
கட்டாயம் கிடையாது. வந்தீங்கன்னா செய்தி கிடைக்கும், இல்லாட்டா அப்படியே கிடக்கும்.
சரி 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 சரி.
அப்ப என்ன பண்றேன்னா அந்த நன்கொடை கட்டிட்டு உள்ள வந்துருங்க. புரியுதா? நான் என்ன பண்ணுவேன்னா அந்த குழுவுல சேர்த்திடுவேன்.
ம். ரைட்டு ரைட்.
அந்த குழு செய்தி வந்துகிட்டே இருக்கும். நீங்க அந்த நேரத்துக்கு வந்துட்டே இருக்கும். அது போக கூடுதல் செய்திகள், கேள்வி பதில், நீங்க கேள்வி இப்ப நாங்க தெரிஞ்சுக்கணும். யார் யாரு நன்கொடை கொடுத்துருக்காங்க, யார் யாரு நன்கொடை கொடுக்கல.
இல்லை, ஏற்கனவே வந்துருக்கு.
நன்கொடை கொடுத்தவங்களுக்கும் பதில் உண்டு, நன்கொடை கொடுக்காதவங்களுக்கும் பதில் உண்டு.
எங்க மெசேஜ் வந்திருக்கு.
ம்
3000 ருபீஸ் மொத்தத்தில் எல்லாத்துக்கும் சேர்த்து வந்திருக்கு.
ம்
நான் உங்கள் நம்பருக்கு அனுப்பிச்சிடுறேன். உங்களுடைய நம்பருக்கு இப்போ ஃபோன் பண்ணீங்களா, அந்த நம்பருக்கு அனுப்பிடுறேன்.
ஆ ஆ ஆ ம். அதுல இயல் இருக்கும் பாருங்க, இயல்னு இருக்கும் பாருங்க, இயல் அப்படின்னு பேர் இருக்கு.
சரி.
இயல், இ யா எல், இயல்னு பேர் இருக்கும்.
ம். சரி
அதுலதான் வந்து ஜிபே நம்பர் இருக்கும். என்னது? GPay number.
சரி.
அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். நீ எதுல வேணா கட்டலாம். பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லையும் கட்டலாம், இயலும் கட்டலாம். கட்டிட்டீங்கன்னா நான் உடனே பதிவு பண்ணிடுவேன். பதிவு பண்ணி உங்களுக்கு செய்தி வந்துட்டு இருக்கு. நீங்க தொடர்ந்து எப்ப நீங்க மனம் மாறுதோ அப்ப வந்து இது ஆசிரியர் வேணும்னு சொன்னா மட்டும்தான் அப்புறம் அடுத்தது அடுத்தது. இப்ப முதல்ல புரிஞ்சுக்கணும். புத்தகம் இல்லாம கேள்வி கேட்க முடியாது. புத்தகம் இல்லாம கேள்வி கேட்க முடியாது.
ஆ.
ஏன்னா இது உலகத்துக்கு வேகமா போயாகணும்.
சரி.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது 10,000 காப்பி போயாச்சு. ஆனா 1 கோடி புத்தகம் வித்தாகணும். இந்த விஞ்ஞான கருத்து போனா தான் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். இப்ப லட்சக்கணக்கில் செலவு பண்ணிலாம் நீங்க எந்த இப்ப சக்கரை நோயோ புற்றுநோயோ கல்லீரல் நோய் எதுவா இருக்கட்டுமே, எல்லாமே இந்த பல்லு விளக்குற மாதிரி யார் யாரு பல்லு விளக்குறாங்களோ இந்த தொண்டைக்கு கீழே 30 அடி விளக்க தெரியல. அதாவது கிட்ட இருந்து, அதாவது எப்படி சொல்றாங்க, கை கெட்டியது வாய் கெட்டல, கைக்கு எட்டியது வாய் கெட்டலுங்கிற மாதிரி இந்த தொண்டைக்கு கீழே எப்படி விளக்குறதுன்னு ஒரு விஞ்ஞானிக்கும் தெரியல.
ம்.
என்னது?
அதான் எப்படி இதெல்லாம் பராமரிக்கிறது, எப்படி நம்ம இதெல்லாம் செய்யறது இதுன்னு ஒன்றும் தெரியல.
ஏங்க இதுல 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 வந்து பாத்தீங்கன்னா படிச்சவன் படிக்க 6000 மொழி இருக்குது. இந்தியால மட்டும் 3000 மொழி பேசப்படுது. கிட்டத்தட்ட இந்தியால மட்டும் 1800 மொழியும் 2000 மொழி இருக்குது. மற்ற எல்லா நாட்டிலும் ஒரு மொழி தான் இருக்கு. ஜெர்மன்ல ஒரே மொழி தான் படிக்கிறான், அவன் புத்திசாலி ஆகிறான்.
ம்.
பிரான்ஸ்ல ஒரே மொழி தான் படிக்கிறான், புத்திசாலி ஆகிறான். அமெரிக்கால ஒரே மொழி தான். எல்லா வளர்ந்த நாடுகளும் ஒரே மொழி தான் வச்சிருக்குது. வளர்ந்த நாடுகள்லாம்
அவங்களாம் ஒரே மொழி. நம்ம நாட்டில் வந்து எத்தனையோ மொழி இருக்கு.
அது வேண்டாம், அது தேவையே இல்லை.
நான் இந்தியா.
அதுதான் அவன் அவன் மண்ணுக்கேத்தான், அவன் மண்ணுல இருக்கிற அவன் படிச்சுட்டு போறான். நீ தேவை நீ ஏன் நீ உனக்கு என்ன, உனக்கு அறிவியல் தெரிகிற மொழிபெயர்த்து படிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
என்னது
நம்ம மொழி தாய்மொழியில நம்ம படிச்சுக்கலாம்.
அவ்வளவுதான். தாய்மொழி நமக்கு தமிழ். இதுலதான் இதுதான் 10,000 உயிர் வாழ்ந்துட்டு இருக்குதே இல்லையா? எந்த மொழியில எந்த மொழி வந்தாலும் செத்து போயிடும். தமிழ் சாகவே சாகாது. தமிழும் சாகாது, அப்புறம் வந்து சைனா மொழியும் சாகாது.
சரி
மற்றெல்லாம் செத்து போயிரு.
சரி
ஹீப்ரு மொழி, லத்தீன் மொழி அதெல்லாம் வழக்கொழிந்து போச்சு. சமஸ்கிருதம் வழக்கொழிஞ்சு போச்சு. சமஸ்கிருதத்துல இருந்து சில சப்தங்களை பயன்படுத்திக்கலாம். சா ஷா ஹானா 6 சத்தம் இருக்கு. அது அந்த எலும்பு அது செத்து போனது, அந்த கரைச்சி அந்த சாம்பல் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த 6 சத்தம் நமக்கு மூக்கு ஒலிக்காக பயன்படுத்திக்கலாம். மூக்கு ஒலிக்காக பயன்படுத்திக்கலாம். தமிழ் உச்சரிப்பு மட்டும் தெரிஞ்சா போதும், எந்த குழந்தை இந்த புத்தகத்தை படிக்க முடியும். சரிங்களா? ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மீண்டும் பேசுவோம்.
சரிங்க.
நன்றி, நன்றி.
ம்.